சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள் விடியல் காக்கிரி. இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க வைக்கிறீங்க, அக்ரஸிவா பேசணும். ஒரு ஒரு வீட்டுல ஏறி இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும், நாம் என்ன செய்திருக்கின்றோம், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார். ஐயா, கரண்ட் பில்லை ஏற்றி பார்த்திருக்கோம். விதவிதமா கரண்ட் பில்லை ஏற்றி பார்த்திருக்கிறீங்களா? அதாவது நிலை கட்டணம் உயர்வா, நமக்கு நிலை கட்டணம்னா என்னன்னே தெரியாது, அது உயர்த்துறானு. பீக் அவர், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பீக் அவர், பீக் அவர் கட்டண உயர்வு. சரிப்பா, ஐயோ இதுல தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் கீழார போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம், அதுக்கு யூனிட்டுக்கு ஒரு ரூபா பத்து பைசா அதுலயும் ஏத்து. இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியாவில எந்த ஆட்சியிலும் யாரும் பார்த்ததில்லை. எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. பால் விலை, தயிர் விலை ஏத்தாது என்னங்க இருக்கு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் எல்லாத்தையும் ஏற்றிட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரர்களே, சுட்டரிக்கின்ற வெயில ரொம்ப நேரமா நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் உயிரை கொடுத்து அந்த களத்துல பாடுபடுங்க ஐயா, உயிரை கொடுத்து பாடுபடும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று ஆக வேண்டும், அதுக்கு எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. நீங்க ஏறி இறங்கணும். சின்னம் சைக்கிள் சின்னம், அது நம்ம எல்லோருடைய சின்னம் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய சின்னம் சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்படித்தானே ஒரு கட்சி வளரும், ஒரு கட்சிக்கு மரியாதை அப்படித்தான் கிடைக்கும். நம்முடைய தொண்டர்கள் எப்படி பணி செய்திருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் இந்த கட்சிக்கு மரியாதை இருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சிறிய கட்சி பெரிய கட்சிகளோடு எப்படி பழகி இருக்கின்றோம் என்பதுதான் நம் கட்சியினுடைய அடிப்படை வளர்ச்சி. அதனால் இங்கு பெரும்வாரியாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மறந்து விடாதீர்கள், சைக்கிள் தான் நம்முடைய சின்னம். இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க. நீங்க வேட்பாளர் மூணு பேர்த்த பாருங்க. ஒரு வேட்பாளர்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை வெறி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம் ஒரு வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர்கிட்ட மூன்று மந்திரிகள் இருக்கிறாங்க, அவங்க பேர். இந்த வேட்பாளர் தனியா நின்றுருக்கார். இந்த வேட்பாளருக்கு நாம் இந்த நேரத்தில் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப நாம கை கொடுக்க போறோம்? Modi அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப கொடுக்க போறோங்க ஐயா? திரும்ப நமக்கு தெரியாது. Modi அவர்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா எனக்கு தெரியாதுங்க ஐயா. அது ஆண்டவருடைய கையில, Modi ஐயா கையில் இருக்கு. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது இந்தியாவிற்கு இதுபோல் ஒரு தலைவன் கிடைக்க மாட்டான், அவனுக்கு வாக்களிக்கின்றோம். நல்லா புரிஞ்சு, நல்லா புரிஞ்சு. இது போன்ற ஒரு தலைவன் இயற்கை உருவாக்கி கொண்டு வர வேண்டும். திரும்ப Modi யை போல் ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கு நம்முடைய தலைமுறை, நம்முடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பில்லை, அவர்களுடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்ப இந்த ஓட்டை நம்ம Modi க்கு போலி நாங்க எப்ப போட போறோம்? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் பத்தாண்டு காலமாக நமக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் இந்த முறை வாக்களிக்கவில்லை என்றால் எப்பொழுது வாக்களிக்கப் போகின்றோம்? அது அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த வேண்டும். நமக்கு என்ன பதிமூணு நாள் இருக்கு. அண்ணன் விஜயகுமார் அவரே எல்லா பக்கம் ஏறி இறங்கிடுவாரு.
ஆனா சைக்கிள் கொஞ்சம் மெதுவாக சென்றாலும் கூட இலக்கை சென்று அடையும். அதான் ஆமை எப்பொழுதும் வெல்லும். இன்னைக்கு அவங்க நினைக்கலாம், நாங்களாம் வேகமா ஓடுறோம், ஆமை மெதுவா வருதுன்னு. ஐயா, நமக்கு எல்லாத்துக்குமே ஆமை கதை தெரியும், ஆமை முயல் கதை தெரியும். நல்லா நான் வச்சுக்கணுங்க ஈரோட்ல. இன்னைக்கு சைக்கிள் சின்னம் ஆமை தான். ஆனால் ஆமை முயல் கதையில கடைசியாக வெல்ல போவது எப்பொழுதும் ஆமை என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த பதிமூணு நாட்கள் எல்லாம் ஓடுறவெல்லாம் படுத்துருவான். யாரெல்லாம் ஓடுற எல்லாம் சைடுக்கு வந்துருவான். இப்ப ஓடுற மாதிரி தெரியும், ஊர் அமைச்சர்கள், களப்பணியாளர்கள், பணம் அது இதுன்னு. ஆனால் இந்த ஆமை வெல்லத்தான் போகிறது. நம் மக்கள் மனதில் மெதுமெதுவாக மெதுமெதுவாக எல்லா பக்கம் சின்னம் போய் சேர்ந்துருச்சு. எல்லா விவசாய பெருமக்களும் திரண்டு நிற்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நல்ல மனிதன், பேசுவதற்கு கூட கடினமான வார்த்தை கூட வராத ஒரு நல்ல மனிதன், பத்தாயிரம் மரங்கள் வைத்து இன்னைக்கு பாருங்க எவ்வளவு சூட்டுல இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஒரு மனுஷன் பத்தாயிரம் மரம் வச்சு தண்ணி ஊத்துறது கொஞ்சமாச்சும் சூட்டை குறைப்பதற்காக முயற்சி செய்திருக்கின்றான். ஆறு முறை பசுமை காவலர் இருக்கு. இதை விட நல்ல வேட்பாளர் இந்த மூணு பேர்த்த பார்த்து நீங்க சொல்லுங்க ஐயா. மூணு வேட்பாளரை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த வேட்பாளருக்கு என்ன குறை? ரொம்ப அருமையான வேட்பாளர். அதனால் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த வேண்டுகோள், நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அண்ணன் விஜயகுமார் அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய ஜனநாயக தார்மீக கடமை. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட, வெயில் இருக்கீங்க ஐயா, நிறைய பேசக்கூடாது, எல்லாம் அம்மா.